இஸ்லாத்தின் பார்வையில் மத நல்லிணக்கம். அரபு மூலம் முகாஷபத்துல் குலூப், ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம், இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அல்லாஹு தாலா கூறுகின்றான், வலா தர்குனு இலல்லதீன தொலமு ஃபதமஸ்ஸகும் நார். ஹூத் 113. அநியாயக்காரர்களோடு சேர்ந்திருக்காதீர்கள், அவர்களை தாவி பிடிக்கும் நெருப்பு உங்களையும் தாவும். இத்திருவசனத்தில் உள்ள ருக்கூன் என்ற சொல் பொதுவாக சார்தலை அல்லது கவனம் செலுத்துவதை குறிக்கும். அது சாதாரணமாக இருக்கலாம் அல்லது அதிகமாக இருக்கலாம் என்று மொழியியலாளர்கள் அனைவரும் ஒருமித்து கூறியுள்ளனர். அப்துர் ரஹ்மான் இப்னு ஜைத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகின்றார்கள், இங்கு ருக்கூன் என்ற பதத்திற்கான பொருள் மறைத்தல், அதாவது காஃபிர்களின் குஃப்ரை மறுக்காதிருத்தல் என்கின்றார்கள். இக்ரிமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் கூற்றுப்படி ருக்கூன் என்பதன் பொருள் காஃபிர்களோடு நல்லிணக்கமாக நடந்து கொள்ளாதே, காஃபிர்களோடும் கெட்ட நடத்தையுள்ள முஸ்லிம்களோடும் பரஸ்பரம் ஒட்டி உறவாடாதே என்பதுதான் இத்திருவசனத்தின் வெளிப்படையான பொருளாகும்.
ஹதரத் நைஷாபூரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய தப்சீரில் எழுதுகின்றார்கள், தடுக்கப்பட்ட ஒன்று கூடல் என்பது காஃபிர்களின் குஃபுரை நல்லதாக காணுதல், அவர்களின் வழியை சிறப்பானதாக கருதுதல், அடுத்தவர்களுக்கு மத்தியில் அவர்களை பாராட்டுதல், இன்னும் வழிகேடான கருமங்களில் அவர்களோடு கூட்டு சேர்தல் உள்ளிட்டதை குறிக்கும். அவர்களின் அநியாயங்களை தடுப்பதற்காக அல்லது ஒரு பயனை பெறுவதற்காக அவர்களோடு உறவாடுவதாயின் எக்குற்றமும் இல்லை. வாழ்வாதாரத்திற்காக அவர்களுடன் சேர்ந்திருப்பதற்கு சலுகை உண்டு. ஆயினும் தக்வாவின் அடிப்படையில் ஒட்டுமொத்தமாக அவர்களிடமிருந்து ஒதுங்கியிருக்க வேண்டுமென்றுதான் என் மனம் விரும்புகின்றது.
அலைசல்லாஹு பிகாஃபின் அபித, அல்லாஹு தஆலா அடியானின் கஷ்டங்களில் அவனுக்கு போதுமானவனாக இல்லையா? 36 அஸ்ஸும்பர். இமாம் நைஷாபூரியின் கூற்று முற்றிலும் சரி என்றே நான் கூறுகின்றேன். இந்த காலத்தில் காஃபிர்களோடு தொடர்புகளை வைக்காமல் இருக்க வேண்டும். ஏனெனில் நன்மையேவுவது தீயதை தடுப்பது என்பது மோசடிகளும் சதிகளும் நிறைந்த இந்த காலத்தில் சாத்தியமில்லை. அவர்களோடு தொடர்பாக இருப்பதனால் ஏற்படும் அவர்களின் அக்கிரமங்கள் நாசத்தையே ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றன.
இந்த அக்கிரமக்காரர்களோடும் இன்னும் பகையாளிகளோடும் நெருக்கமான நேசம் வைத்து அவர்களின் குடி மற்றும் ஹராமானவைகள் நிறைந்த அவர்களின் விழாக்களில் கூட்டாயிருப்பவன், இன்னும் நட்புக்கான அனைத்து விடயங்களையும் பூரணப்படுத்துபவன், அவர்களைப் போன்று வாழ்க்கையில் சேர்ந்துறவாடுபவன், அவர்களின் ஆடையை அணிந்து கொண்டு ஆனந்தமடைபவன், அவர்களின் வெளிப்படையானதும் அழியக்கூடியதுமான கவர்ச்சிகளை நல்லதாகக் காண்பவன், அவர்களின் மகிழ்ச்சியான வாழ்க்கையில் பொறாமைப்படுபவனைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? யதார்த்தமாக பார்த்தால் இந்த பொருட்கள் யாவும் ஒரு வித்தை விட அற்பமாகும். மனிதன் தன் மனதின் அடியாழத்திலிருந்து நோக்கினால் ஒரு கொசுவின் இறக்கையை விட அதிகம் கண்ணியமில்லாதவையாகும். பார்க்கின்றவனின் பார்வையில் இரண்டும் கண்ணியமில்லாதவைதான்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல் மர்உ அலா தீனி ஹலீலிஹி ஃபல்யந்துர் அஹதுக்கும் மன் யுஹாலில். மனிதன் தனது நண்பனின் மார்க்கத்தில் இருப்பான். எனவே தனது நண்பன் யார் என்பதை பார்த்துக்கொள். அபுதாவூத் 4833, திர்மிதி 2378, அஹமத் 8015.
மேலும் கூறினார்கள், மசலுல் ஜலீசி ஸாலிஹி மசலு ஹாமிலில் மிஸ்கி இல்லம் யஅதிகா அஸாபக மின் ரீஹிஹி வமசலுல் ஜலீசி ஸூஇ கமசலி சாஹிபில் கீரி இல்லம் யஹ்ரிகக அஸாபக மின் துஹானிஹி. ரவாஹுல் புகாரி. நல்ல நண்பனுக்கு உதாரணம் அத்தர் வியாபாரியைப் போன்று. அவன் அத்தர் தராவிட்டாலும் அவனிலிருந்து வீசும் மணத்தை நீர் பெறுவாய். இன்னும் தீய நண்பனுக்கான உதாரணம் கொல்லன் கம்மாலையைப் போன்று. அதிலிருந்து வரும் தீப்பொறி உன் ஆடையை கரிக்காவிட்டாலும் அதிலிருந்து வரும் நாற்றப் புகை உன்னை தொடவி செய்யும்.
காபிர்களோடு நட்பு பாராட்டுவது. அல்லாஹு தஆலா கூறுகின்றான், مثل الذين اتخذوا من دون الله أولياء كمثل الذي العنكبوت اتخذت بيتا. அல்லாஹுக்கு விரோதமாக அவனல்லாதவர்களை உதவியாளர்களாக எடுத்துக்கொண்டவர்களுக்கு உதாரணம் சிலந்தி வலையைப் போன்றதாகும். அன்கபூத் 41 மிகவும் பலவீனமானதாகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மன் அல்லம கனியன் லிகினாஹு ஃபகத் தஹபத் சுலுசா தீனிஹி. ஒரு செல்வந்தனை அவனுடைய செல்வத்திற்காக ஒருவன் கண்ணியப்படுத்தினால் அவனுடைய மார்க்கத்தில் 2/3 பகுதி வீணாகிவிடும். மேலும் கூறினார்கள், இத மதஹல் ஃபாசிக கலிபர் ரப்பு வஹ்தஸ்ஸலி தாலிக்கல் அர்ஷு. ஒரு பாவியை பாசிக்கை புகழ்ந்தால் அல்லாஹ் கடுமையாக கோபப்படுகின்றான். இன்னும் அல்லாஹ்வின் அர்ஷு நடுங்குகின்றது. தைலமி முஸ்னத் 1336. அபூ யாலா முஸ்னத் 171. அல்லாஹு தஆலா கூறுகின்றான், யௌம நதுஊ குல்ல இனாசிம் பி இமாமிஹிம். கியாமத்து நாளில் அனைத்து மனிதர்களையும் அவர்களுடைய இமாம்களோடு சேர்த்து அழைப்போம்.
அல் இஸ்ரா 71.
இமாம் என்ற கூற்றில் உள்ள பொருள் பற்றி முபஸ்ஸிரீன்கள் மத்தியில் கருத்து வேறுபாடுகள் உண்டு. ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் இமாம் என்பதன் பொருள் அவர்களின் அமல்களுக்குரிய ஏடாகும் என்கின்றனர். அல்லாஹு தஆலா கூறுகின்றான், ஃபமன் ஊத்திய கிதாபஹு பியமீனி, இன்னும் எவருடைய பட்டோலை அவருடைய வலக்கரத்தில் கொடுக்கப்படும். அல் ஹாக்கா 19. ஹதரத் ஜெயித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகின்றார்கள், இமாம் என்பதன் பொருள் திருக்குரானாகும். மனிதர்கள் தௌராத்துடையவர்களே, இஞ்சியிலுடையவர்களே, குர்ஆனுடையவர்களே என்று அழைக்கப்படுவார்கள்.
ஹதரத் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகின்றார்கள், இமாம் என்பதன் பொருள் நபியாகும். மனிதர்களே, ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றியவர்களே வாருங்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றியவர்களே வாருங்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றியவர்களே வாருங்கள், இன்னும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றியவர்களே வாருங்கள் என்று கூறப்படும். ஹதரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகின்றார்கள், இமாம் என்பது அவர்களின் சமகாலத்தில் உள்ள இமாமை குறிக்கும். மக்கள் அவரின் கட்டளைப்படி செயல்படுவார்கள், அவர் விளக்கியதை தவிர்ப்பார்கள். ஹதரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா மூலம் அறிவிக்கப்படுகின்றது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், வஇதா ஜமஅ அல்லாஹுல் அவ்வலீன வல் ஆகிரீன யௌமல் கியாமா ருஃபிஅ லிகுல்லி காதிரின் லிவாஉன் ஃபயுகாலு ஹாதிஹி கத்ரத்து ஃபுலான் இப்னு ஃபுலான். கியாமத் நாளில் மனிதர்களை அல்லாஹு தஆலா ஒன்று திரட்டியதும் ஒவ்வொரு துரோகிக்கும் ஒரு கொடி வழங்கப்பட்டு இது இன்னாரின் மகன் இன்னாரின் துரோகத்திற்கான கொடி என்று கூறப்படும். ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமும் இன்னும் அவர்கள் அல்லாதவர்கள் மூலமும் அறிவிக்கப்படுகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேற்படி திருவசனத்தின் விளக்கத்தில் கூறினார்கள், மனிதர்களிலிருந்து ஒருவரை அழைத்து அவரின் வலக்கரத்தில் அவரின் பட்டோலை வழங்கப்படும். அவருடைய உடலை 60 முழமாக ஆக்கப்பட்டு அவரின் தலையில் ஒளி சிந்தும் முத்தாலான கிரீடம் அணிவிக்கப்படும். அவருடைய முகம் அதி உச்சமாக பிரகாசிக்கும். பின்னர் தன்னுடைய நண்பர்களிடம் செல்வார். தூரத்திலிருந்து அவரை பார்ப்பவர்கள், யா அல்லாஹ், அவரின் தகுதியை இரட்டிப்பாக்குவாயாக, மேலும் எமக்கும் இவ்வாறான அந்தஸ்தை தந்தருள்வாயாக என்று கூறுவார்கள். அவர் அவர்களிடம் வந்ததும், உங்களுக்குச் சோபனம் உண்டாகட்டும், உங்களில் ஒவ்வொருவருக்கும் இந்த பதவி கிடைக்கும் என்று கூறுவார். காஃபிர்களின் முகம் கருப்பாக்கப்பட்டு அவர்களின் உயரத்தை ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உயரத்தைப் போன்று 60 முழமாக்கப்படும். இன்னும் அவர்களின் தலையில் இருண்ட கிரீடம் அணிவிக்கப்படும். அவர் தனது நண்பர்களிடம் வருவார். அவரை அவர்கள் கண்டதும், யா அல்லாஹ், இந்த மனிதனின் தீங்கிலிருந்து எங்களை காப்பாயாக, இப்படியான முடிவை எங்களுக்கு வழங்காதிருப்பாயாக என்று கூறுவார்கள்.
அவர் அவர்களிடம் வந்ததும், யா அல்லாஹ், அவரை அவமானப்படுத்துவாயாக என்று கூறுவார். அப்போது அந்த காஃபிர் அவர்களை பார்த்து, அல்லாஹு தஆலா உங்களை தன்னுடைய ரஹ்மத்திலிருந்து தூரமாக்கிவிட்டான், உங்களில் ஒவ்வொருவருக்கும் இவ்விதமாகவேதான் கையாளப்படும் என்று கூறுவார்.
அல்லாஹு தஆலா கூறுகின்றான், இதா ஜுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா வ அஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா. பூமி அதிர்வதாக அதிரும்போது இன்னும் பூமி அதன் சுமையை வெளியாக்கும். ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த திருவசனத்தின் விளக்கத்தில் கூறுகின்றார்கள், பூமி ஆழத்திலிருந்து அதிரும். அதன் வயிற்றில் மனிதர்கள் இன்னும் அடக்கமானவர்கள் எத்தனை பேர்கள் உள்ளார்களோ அவர்கள் அனைவரையும் வெளியேற்றிவிடும். ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌம இதின் துஹத்திசு அஹ்பாரஹா, அந்த நாளில் பூமி தனது செய்திகளை விளக்கும் என்ற திருவசனத்தை ஓதியதும் அதன் செய்தி என்ன என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். அல்லாஹும் இன்னும் அவனுடைய திருத்தூதரும் நன்கு அறிவார்கள் என்று சஹாபாக்கள் கூறினார்கள். ஃபஇன்ன அஹ்பாரஹா அன் தஷ்ஹத அலா குல்லி ஆபிதின் வ அமதின் பிகுல்லி அமலின் அலா லஹ்ரிஹா. ஒவ்வொரு மனிதனினதும் இன்னும் பெண்ணினதும் முதுகிலிருக்கும் ஒவ்வொரு அமலை பற்றியும் அது சாட்சி பகரும் என்று கூறினார்கள். தபரானியில் வரும் ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தஹஃபது மினல் அர்தி ஃபஇன்னஹா உம்முக்கும் வஇன்னஹு லைஸ மின் அஹதின் ஆமிலன் அலைஹா ஹைரன் அவ் ஷர்ரன் இல்லா வஹிய முஹ்பிரா. பூமியில் பாவம் செய்வதிலிருந்து பேணிக்கொள்ளுங்கள், ஏனெனில் அது உங்களின் தாயாகும். எவராவது ஒருவர் அதில் நன்மையோ அல்லது தீமையோ செய்வாராயின் அது கியாமத்து நாளில் அது பற்றிய தகவலை கூறும்.